இன்று நாங்கள் நெல் விதைகளுக்கு சிகிச்சை செய்யப் போகிறோம். இதுதான் எங்கள் விதை சிகிச்சை இயந்திரம். இங்கே நான் நெல்லை வைத்துள்ளேன் மற்றும் மருந்து பெட்டியில் மருந்து கொண்டுள்ளேன். அதை நீங்கள் இங்கே பார்க்கலாம். முதலில் இயந்திரத்தை இயக்குவோம், பிறகு மருந்தை அமைப்போம். முதலில் இயந்திரத்தை இயக்கி பிறகு உங்கள் தேவைக்கு ஏற்ப மருந்தை அமைக்கவும். அதற்கு பிறகு நீங்கள் நெல் லீவரை இழுத்துவிட வேண்டும். இதையும் சிறிது நேரம் செட் செய்ய வேண்டும். இதை செட் செய்த பிறகு இதில் எவ்வளவு சிறந்த விதை சிகிச்சை நடக்கிறது என்பதை நீங்கள் தெளிவாக காணலாம். இதில் தரத்தை பார்க்கலாம். ஏ ஒன் தரம் கொண்ட விதை சிகிச்சை. இந்த இயந்திரத்தில் ஒரு மணி நேரத்தில் ஐந்து முதல் ஏழு குவிண்டல் தானியத்தை சிகிச்சை செய்யலாம். கோதுமை, சோயாபீன், கடலை, பாசிப்பயிறு போன்றவற்றையும் சிகிச்சை செய்யலாம். மற்றும் இந்த இயந்திரத்தில் தானியங்களை சித்திரவதை செய்யலாம். இந்த இயந்திரத்தை எங்கு வேண்டுமானாலும் அனுப்ப முடியும். மின்சாரத்துடன் பேட்டரியிலிருந்தும் இயங்கும். டிராக்டர் பேட்டரியால் இரண்டு மணி நேரம் இயங்கும். நீங்கள் மற்ற வீடியோக்களையும் பார்க்கலாம். இப்போது சோயாபீன் பற்றிய வீடியோ பார்த்தீர்கள். சோயாபீனை நன்றாக சிகிச்சை செய்யலாம். இப்போது நீங்கள் கோதுமையையும் பார்க்கிறீர்கள். இயந்திர சிகிச்சையால் தானியத்திற்கு நஷ்டம் ஏற்படாது. அதன் முளைத்திறனும் குறையாது. மெஷினின் மற்ற தகவல்களுக்கு கொடுக்கப்பட்ட எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.